நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே ஆரீரோ. தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே ஆராரிரோ. நீ அஞ்சிலே பிஞ்சிலே கண்ட காயம் சொல்லவே இல்லையே முன்பு யாரும். கெஞ்சியே கெஞ்சியே நின்ற போதும் அன்புதான் வெல்லுமே எந்த நாளும். ஒளி எங்கே போகும் உனை வந்து சேரும், அந்த மஞ்சும் பிஞ்சும் ஒன்று என்று நம்பி சொல்ல நெஞ்சமில்லையே. நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே ஆரீரோ. தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே ஆராரிரோ. கண்ணோரம் கொட்டும் மின்னல் அசைந்தாடும் பூவில் உயிர்த்தேனாய் ஊற வெக்கம் அங்கும் இங்கும் ரெக்கை கட்டுதே. உன் வாசம் தாயாய் தலை கோத மனம் பூக்குதே, நெற்றி முத்தம் வைக்குதே. ஓ நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே ஆரீரோ. தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே ஆராரிரோ. நீ அஞ்சிலே பிஞ்சிலே கண்ட காயம் சொல்லவே இல்லையே முன்பு யாரும். கெஞ்சியே அஞ்சியே நின்ற போதும் அன்புதான் வெல்லுமே எந்த நாளும். ஒளி எங்கே போகும் உனை வந்து சேரும், அந்த பஞ்சும் மிஞ்சும் ஒன்று என்று நம்பி சொல்ல வார்த்தை இல்லையே. இன்றுதான் விண்ணிலே பாய்கிறேன், வெண்ணிலா வெளிச்சத்தில் காய்கிறேன். என்னவோ என்னிலே வண்ணமாய் பொங்குதே. துள்ளும் பாட்டிலே எழும் விசை என்னை மீட்டுதே. ஓ நெஞ்சமே நெஞ்சமே பக்கனி வந்ததா திக்கெல்லாம் வெள்ளி மீனே. நீ தஞ்சமே தஞ்சமே உன்னை நீ தந்ததால் முள்ளெல்லாம் முல்லை தேனே. நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே ஆராரிரோ.